உங்க ஆசையெல்லாம் சேர்த்து மனசுக்குள்ள கோட்டை கட்டின மாதிரி கோயம்புத்தூரோட பிரைம் லொகேஷன்ல உங்க கனவு வீடு, பக்கா பிரீமியம் உங்க பட்ஜெட்ல. அதுதான் நம்ம temple town. Karamadai teachers colony Madonna matric school பக்கத்திலேயே 75 ஏக்கர்ல பிரம்மாண்டமா 1500 DTCP approved வீட்டு மனைகளோட ஒரு கிளாஸான gated community. Solar street lights, EB, water connection, 24/7 security சர்வீஸ்னு அட்டகாசமான அம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்கு. முக்கியமா பக்கத்திலேயே ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், டிரான்ஸ்போர்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. அது மட்டும் இல்ல, டெம்பிள் டவுன்ல நீங்க வாங்குற உங்க வீட்டுல செம்ம மாடர்னான ஒரு modular kitchen, cupboard work and தனியாவே ஒரு போர்வெல்லும் கொடுக்குறாங்க. அழகான வடக்கு பார்த்தா இந்த உங்க கனவு வீட்டை உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 56 லட்சத்துல உங்க கனவு வீடு, அதுலயும் 90% லோன் வசதியும் பண்ணி தராங்க. வேற என்ன வேணும்? நீங்க சேர்த்து வச்ச சந்தோஷங்களை திறக்கறதுக்கான சாவி ரெடி. உங்க கனவு வீட்டை திறக்க நீங்க ரெடியா? அப்படின்னா உடனே கிளம்பி.